அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். குருவின் அருளாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இந்நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். முதலாவதாக குருவின் திருவடி பணிவோம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குருவருள் இருந்தால் திருவருள் எளிதில் பெற முடியும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். கீர்த்தி திரு அகவல். இதில் 27வது பாடலை விளக்கத்துடன் பார்ப்போம். ஒன்ற ஒன்ற உடன் கலந்து அருளியும் எய்த வந்திலாதார் எரியிற் பாயவும் மால் அது ஆகி மயக்கம் எய்தியும் பூதலம் அதனில் புரண்டு வீழ்ந்து அலறியும் கால் விசைத்து ஓடி கடல் புக மண்டி. அடியார்கள் அனைவரும் ஒன்றுடன் ஒன்று கலக்க பெருஞ்சோதியில் ஐக்கியமாகியும், அதாவது அந்நிலையை அடைந்திட வயதில் சிறியோரும் அச்சோதியில் கலந்து இறைவனடி சேர்ந்தார்கள். ஈசா, உன்னை அடைய மனமுவந்து வராதவர்கள் தீக்கு இரையாவதற்கு நிகராக அழிந்து பட்டு போகின்றனர். அருளை நாடாதவர்கள் உலக ஆசையை பெருக்கி அறிவை இழக்கின்றனர். நில உலகில் மக்கள் பிறந்து வீழ்ந்து வாழ்வில் புரண்டு படாத பாடுபடுகின்றனர். பிறவி பெருங்கடலில் புகாதபடி அதனோடு பூண்டும் போராடி அதனிடத்தில் இருந்து விலகி விரைந்தோடி செல்கின்றனர். ஆம், பிறவி பெருங்கடலை நாம் அடைய வேண்டும் என்றால் அதற்கு ஒரே மார்க்கம் இறைவனடி பணிதல் ஆகும். பக்தி மார்க்கம் ஒன்றே நம் பாவங்களையெல்லாம் அழித்து இறைவனடி சேர்வதற்குண்டான ஓர் சிறந்த மார்க்கத்தை நமக்கு அருளும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.